அழித்தொழிக்கிற பெரும் பெரும் பாவங்கள், ஷிர்கா இருந்தாலும் சிஹ்ரா இருந்தாலும், ரசூல்லா பட்டியல் போட்டாங்களே 7, நம்ம வாசிச்சு காட்டினோமே. இணை வைத்தலா இருந்தாலும், சூனியமா இருந்தாலும், கொலையா இருந்தாலும், வட்டியா இருந்தாலும், அவதூறு சொல்றதா இருந்தாலும், அனாதைகளுடைய சொத்துக்களை அபகரிப்பதாக இருந்தாலும், இப்படி எத்தனை எத்தனை பெரும் பெரும் பாவங்களா இருந்தாலும், மறுமை வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய பாவங்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் மன்னிக்க கூடியவர் நீங்கள் நபியே, நீங்கள் தான். நீங்கள் தான் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும். கஃபிரு அன்னி துனூபி, என்னுடைய பெரும் பெரும் பாவங்களை, என்னுடைய பிழைகளை, என்னுடைய சிறு பாவங்களை அனைத்தையும் நீங்கள் அழித்து விடுங்கள், அனைத்தையும் நீங்கள் மன்னித்து விடுங்கள், என்னுடைய பிழைகளை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பாடுறாங்க. அப்ப அல்லாஹ் தான் மன்னிப்பாங்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஷிர்கு இது.
அதனால அழித்தொழிக்கிற பாவம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆள் சிறுக்கு வச்சுட்டாரு, நபி வந்து நான் மன்னித்து விடுவேன் அப்படி நாங்க சொல்லலை. சொன்ன ஆதாரம் வைங்க. ஒருவர் சிறுக்கு வச்சுட்டா அந்த சிறுக்கை பெருமானார் மன்னிப்பார்கள் என்று எந்த சபையில நாங்க சொன்னோம்? எந்த கூட்டத்தை கூட்டி போட்டு நாங்க சொன்னோம்? இஜ்தனிபு சபஅல் மூபிகாத் அப்படின்னு சொன்னா ஷிர்கு என்பது அல்லாஹ் தான், அல்லாஹ்வே மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானே, அல்லாஹ்வே மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி முடிச்ச பிறகு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், நபி மன்னிப்பார்கள் என்று நாங்கள் சொன்னதாக நீங்க ஒரு செய்தி கொண்டு வாங்க பார்ப்போம். ஹத்தா தக்ஃபிர லீமா தகத்தம மின் தம்பி, என்னில் கடந்து விட்ட பாவங்களை எல்லாம் நபியே நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று ஒரு மனிதர் ஒரு சஹாபி நபியிடத்தில் சொன்ன பொழுது கடந்த பாவம் என்று வந்தால் ஷிர்க்கும் சேர்ந்ததா வரும். அந்த ஷிர்கையும் மன்னிக்கிற அதிகாரத்தை சபபி என்கிற அடிப்படையில் அல்லாஹ் நபிக்கு கொடுத்திருக்காங்கிற காரணத்தினால் நபி அதை மறுக்கவில்லை என்று சொன்னோம். சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு போனோம்.